Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களால் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மேஷ ராசி மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் ஆடி மாதம் வருதுங்க. அதாவது மொகரம் பண்டிகை வரும் ஜூலை பதினேழாம் தேதி. அதிலிருந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் ஆடி மாதம். இந்த ஒரு மாதத்தோட பலன்கள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது மேஷ ராசிக்கு அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசி அதிபதி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துல குரு பகவானோடு சேர்ந்து இருக்கிற ஒரு அமைப்பு. அதாவது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் குரு பகவானும் இணைந்திருக்கிறார்கள். நான்காம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் இணைந்திருக்கிறது. ஆறாம் இடத்துல கேது பகவானும் பன்னெண்டாம் இடத்துல ராகும் அப்படி ஆப்போசிட்டில் இருக்கிறாங்க. பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இயங்குகிறார். இதுதான் வந்து ஆடி மாதம் மேஷராசிக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இது எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மெயினாக வந்து ஒரு ஜாதகத்துக்கு தலைவன் அப்படின்றவன் வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் தான். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் வந்து உங்கள் ராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவான் எப்படி இருக்கார் அப்படின்றத வச்சு தான் முக்கால்வாசி உங்களுக்கு அந்த பலன்கள் இருக்கும். அந்த வகையில் ஆக்சுவலாக ராசி அதிபதின்றது யாரை குறிக்கும்னா மேஷ ராசிக்காரர்களாகிய உங்களை தான் குறிக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. உங்கள் உடம்பை தான் அது ரா ராசின்னு சொல்லுவோம். ஸோ உடல் காரகன், அதாவது ராசி வந்து உடல் சம்மந்தப்பட்டது. அந்த வகையில் வந்து செவ்வாய் பகவான் வந்து குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால இது வந்து ஒரு மிகச்சிறந்த மாதம். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரர்கள் வந்து நிறைய நன்மைகள் அனுபவிக்கக்கூடிய மாதம். அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிப்பாங்க, ஆனால் எந்த நல்லதும் அனுபவிக்க மாட்டாங்க. அனுபவிக்கணுன்ற டைமில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று வந்து தடுத்து விட்டுரும். பணம் இருக்கும், ஆனால் அனுபவிக்கிறதுக்குள்ளே உடம்பு ஏதாவது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி தடுத்து விட்டுரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதம் எல்லா நன்மைகளும் சுப நிகழ்ச்சிகளும் நிறைய அரங்கேறக்கூடிய ஒரு மாதம். அதாவது அனுபவிக்கக்கூடிய மாதம். எனக்கெல்லாம் இப்படிலாம் நடக்குமா அப்படின்ற அளவுக்கு நீங்கள் யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய மாதம். ஏன்னா ஒளி கிரகமாகிய குரு, உங்கள் ராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஒளி கிரகமாகிய குருவுடன் சேர்ந்து இன்னொரு ஒளி கிரகமாகிய சுக்கிரனோட வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு. பெரும்பாலான நாட்கள் வந்து செவ்வாய் பகவான் முழு ஒளி ஒளி கிரகங்களோடு சேர்ந்து இருக்கிறதுனால மிகச்சிறந்த ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாத ஆரம்பத்திலேயே ஜூலை பதினேழாம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிடும். முடிகிற தருவாயில் இருக்குது. பதினேழு பதினெட்டு மட்டும்தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஆக்சுவலாக அந்த ரெண்டு நாள் முதல்ல முடிஞ்சிறதுனால அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வந்து சுப நிகழ்ச்சிகள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியலாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும். இல்லைன்னா சொந்தக்காரங்க வீட்டில் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து இருப்பாங்க, உங்களுக்கு பிடிச்ச சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. அவங்க உங்கள் வீட்டில் வந்து உட்காந்து அவங்களோட வந்து பரஸ்பர அன்பு பரிமாறக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். அதே மாதிரி நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால மேஷ ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்குறதோ வண்டி வாகனம் வாங்குறதோ இந்த ஏதோ ஒரு விஷயத்தில் நன்மைகள் நடக்கும். அதாவது ஒன்று மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட் வாங்குகிற அமைப்பு இருக்குது, இல்லைனா வந்து இடம் வாங்குற அமைப்பும் இருக்குது. ஆல்ரெடி வாங்கின இடத்துல வீடு கட்டுவீங்க. இது அவங்கவுங்க தசாபுக்திக்கு பிரகாரம் மாறுபடும். ஆனால் ஏதாவது ஒன்று நடக்கும். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு வண்டி புதுசாக வாங்குற மாதிரி இருக்கும், வாகனம் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு டூ வீலரோ இல்லைன்னா காரோ வாங்குற மாதிரி இருக்கும். அப்படியும் இல்லைன்னா ஆல்ரெடி இருக்கிற காரை போட்டு மறுபடியும் புது வண்டி வாங்குற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இந்த இடம் சம்மந்தப்பட்டதோ இல்லை வாகனம் சம்மந்தப்பட்டதோ ஏதோ ஒரு நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. அதே மாதிரி ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து புது வீடு தான் போகக்கூடாதே தவிர்த்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், அதெல்லாம் எந்த தப்புமே கிடையாது. அதாவது ஒரு வீட்டுக்கு ஆல்ரெடி நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா புதுசாக வந்து நீங்கள் குடுத்தனம் போகிறது ஆடி மாதம் போகக்கூடாது, ஓகேங்களா? அதே மாதிரி ரெண்ட்டுக்கு ஒரு வீட்டுக்கு புதுசாக போகிறீங்க, பால் காய்ச்சறீங்க, அதெல்லாம் வந்து ஆடி மாதம் பண்ணக்கூடாது. ஆனால் அதுக்கான ப்ரீ ஒர்க் எல்லாமே நீங்கள் பண்ணலாம். ஒரு இடம் வாங்குறது வாங்கலாம், தப்பு கிடையாது. உங்கள் பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆடி மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம், அதிலலாம் எந்த தப்புமே கிடையாது, ஓகேங்களா? தாராளமாக இப்போ ஒரு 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 வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும் அதெல்லாம் பண்ணணுன்னா கூட தாராளமாக பண்ணலாம். நீங்கள் போய்ட்டு அந்த தங்குறது, பால் காய்ச்சல் இதெல்லாமே வந்து ஆடி மாதம் பண்ணக்கூடாது. அதேமாதிரி ஆடி மாதம் வண்டி வாகனம் வாங்கலாமான்னா தாராளமாக வாங்கலாம், எந்த தப்பும் கிடையாது. சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் எதுவும் செய்யாதீங்க, மற்ற நாளில் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ஒன்பதாம் அதிபதி ஆகிய குரு பகவான் வந்து நல்லா இருக்கிறார். உங்கள் ராசி அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் எப்பெல்லாம் சேருதோ அப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பெரிய நல்ல விஷயம் நீங்கள் நல்லதை அனுபவிக்க போகிறீங்க அப்படின்றது அர்த்தம் அது. ஏன்னா ஒன்பதாம் அதிபதி தான் எல்லாமே, இறைவனோட அருள், அதாவது பிராப்தம் இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? உங்கள் பிராப்தத்தில் அது இருக்கணும், இருந்தால் தான் அது நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இறைவனோட அருள், அதாவது பாக்கியம் பிராப்தம் எல்லாமே வந்து ஒன்று தான், ஓகேங்களா? பாக்கியம் இருக்கணும். ஒரு ஒரு ஜாதகத்துலேயும் சரி கோச்சாரத்துலேயும் சரி, தனிப்பட்ட ஜாதகம் உங்கள் ஜாதகத்துலேயுமே வந்து ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கணும். மற்ற எது நல்லா இல்லைன்னா கூட லக்னாதிபதியும் ஒன்பதாம் இடமும் நல்லா இருக்கணும். அதாவது கோச்சாரத்தில் பார்க்கும்போது ராசி அதிபதியும் ஒன்பதாம் இடமும் ரொம்ப நல்லா இருக்கணும். அப்படி நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த காலம் வந்து சிறப்பாக அமையும், நன்மைகள் அனுபவிக்கக்கூடிய காலம் காலமாக அது இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது கோச்சாரத்தில் இந்த ஒரு அமைப்பு உங்கள் உங்களுக்கு இருக்குது. ஜனனகால ஜாதகத்தில் அவங்கவுங்க ஜாதகம் தான் பார்க்கணும். ஆனால் கோச்சாரத்தில் வரும்போதும் நிச்சயமாக இது நடக்கும். அதாவது ராசி அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து இன்னொரு சுபகிரக வீட்டில் அமர்றது அப்படின்றது, அதுவும் ரெண்டாம் இடத்துல அமர்றதுன்றது மிகப்பெரிய செல்வாக்கு தரக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களை மதிக்காதவங்க கூட வந்து மதிப்பாங்க இந்த டைமில், ஆடி மாதத்தில் அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இதெல்லாம் இருந்துமே சில பேருக்கு என்ன ஆகும்னா, சனி பகவான் வந்து எதிராக நிற்பார். ஏன்னா கர்மக்காரகன் இல்லையா? சனி சாதகமாக இல்லைன்னா இது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் நடக்காது. ஏதோ நானும் நடந்தேன் அப்படின்ற மாதிரி நடக்கும். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு சனியும் சாதகமாக இருக்கிறார் இல்லையா? பதினொன்றாம் இடத்துல வக்ர சனியில் இருக்கிறது வந்து நல்ல விஷயந்தான், ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் வந்து சனி வந்து தடுக்க மாட்டார். இப்போ எவ்வளோ தான் ஜாதகத்தில் நன்மைகள் இருந்தாலுமே, குரு கொடுக்கணும்னு நினச்சாலும் சுக்கிரன் கொடுக்கணும்னு நினச்சாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் கை கட்டினது வாய் கட்டலன்ற மாதிரி ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அது வந்து சனி பகவான் தான் ஜென்ரலாக தடுக்கிறவர். ஆனால் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து தடுக்கிற அமைப்பில் இல்லை உங்களுக்கு. அந்த அதனால் வந்து எல்லா விதமான நன்மைகளுமே நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. வேலையிலுமே நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றம் உண்டு, பதவி உயர்வு உண்டு. உங்கள் மேலதிகாரியோடைய நல்ல இணக்கமான சூழ்நிலை அப்படின்றது உருவாகும். உங்களை உங்களோட வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க, உங்களை புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா பங்குச்சந்தையில் இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய லாபத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி அங்கே போய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறந்த ஒரு அமைப்பு. மேன்மேலுமே வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. அதாவது ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்க, ட்ராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க, அதாவது பங்குச்சந்தை ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்க, ட்ராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பான மாதம். ஆனால் ஒன்று, மாத ஆரம்பத்தில் மட்டும் ஒரு ரெண்டு மூணு நாள் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. யார் எது சொன்னாலும் அதை அப்படியே ஆராயாமல் நம்பாதீங்க, ஓகேங்களா? ஒரு யோசிச்சு பாருங்க, உண்மையாகவே அது நடந்திருக்குமா இல்லையான்றது யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவுக்கு வாங்க. மற்றபடி ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாதமாகவே இருக்கும். வாழ்த்துக்கள்.